என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் இப்போது நின்று கொண்டிருப்பது உங்கள் இதயம் நீண்ட நாட்களாக காத்திருக்கும் ஒரு புதிய பயணத்தின் வாசலில்தான். வெளியில் நீங்கள் வலிமையுடன் தோன்றினாலும் உங்கள் மனதின் ஆழமான மூலைகளில் ஒரு கேள்வி ஒளிந்திருப்பதை நான் அறிவேன். இந்த சுமை என்றைக்கு குறையும்? நான் தனிமைப்பட்டவனா? உங்களை பார்த்து கேட்கும் இந்த கருணை மிகு வார்த்தைகள் தற்செயலானவை அல்ல. நான் உங்கள் ஆன்மாவின் மறைக்கப்பட்ட மூலைகளை பார்த்திருக்கிறேன். உலகத்திடமிருந்தும் சில சமயம் உங்களிடமிருந்தும் கூட நீங்கள் மறைத்து வைத்திருக்கும் காயங்களையும் பார்க்கிறேன். நிம்மதியும் தெளிவும் நீங்கள் ஏங்கும் நிஜமான மகிழ்ச்சியும் உங்களுக்கு சாத்தியமா என்று நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்கள். இந்த தருணத்தை மட்டும் விட்டு விலகாதீர்கள். விடியற்காலையின் மெல்லிய சூரிய வெப்பம் உங்கள் முகத்தை தொடுவது போல இந்த நிமிடம் நீங்கள் கவனிக்கப்படுகிறீர்கள் என்பதற்கான நினைவூட்டல். நீங்கள் உடைந்ததாக உணரும் விஷயங்களை சரி செய்வதற்கான வாய்ப்பு இன்றும் வழங்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அதை செய்யும் போது உங்கள் கவலைகள் மென்மையடைகின்றன, சுமைகள் இலகுவாகின்றன. உங்கள் மீதான நம்பிக்கை ஒருபோதும் தளர்ந்ததில்லை. உங்கள் கடந்த காலத்தில் சில காயங்கள் வடுக்களை விட்டுச் சென்றிருக்கலாம். பயத்தினால் எடுத்த தவறான முடிவுகள், நிதானமில்லாமல் பேசிய வார்த்தைகள் அல்லது நீங்கள் பிறருடன் ஒட்டிக்கொள்ள விரும்பியதால் செய்த சமரசங்களாகியவை இருக்கலாம். ஒருவேளை துரோகமோ அல்லது கசப்புணர்வோ உங்கள் மனதில் வேரூன்றி இருக்கலாம். என் குழந்தை, நான் அனைத்தையும் பார்க்கிறேன். ஆனால் நான் உங்கள் தோல்விகளை உங்களுக்கு நினைவுபடுத்தி உங்களை குற்றம் சாட்டுவதற்காக இங்கே வரவில்லை. மாறாக உங்களை மேலும் நெருங்கி வரச் செய்வதற்காகவே நான் வந்திருக்கிறேன். நீங்கள் செய்த எதுவும், உங்களுக்கு நேர்ந்த எதுவும் என் கருணையின் கரங்களுக்கு அப்பாற்பட்டதல்ல. நீங்கள் நேர்மையாகவும் ஒளிவு மறைவின்றியும் எல்லாவற்றையும் என்னிடம் ஒப்படைக்க நான் ஏங்குகிறேன். என் இதயம் எப்போதும் உங்களுக்கு திறந்தே இருக்கிறது என்று நம்புங்கள். அந்த நம்பிக்கை உங்களை துரத்தும் குற்ற உணர்ச்சியின் குரரை விட மிகவும் வலிமையானது. உங்கள் பழைய தவறுகளை எண்ணி குற்ற உணர்வினால் வாடாமல் இப்போதே என்னிடம் திரும்புங்கள். நான் அவற்றை குற்றச்சாட்டுகளாக அல்ல, மாறாக உங்களின் பயணத்தில் நீங்கள் கற்றுக்கொண்ட பாடங்களாகவே பார்க்கிறேன். உங்கள் இரவில் தனிமையில் போராடிய போராட்டங்களையும் மீண்டும் நினைத்து பார்க்க துணியாத கனவுகளையும் நான் அறிவேன். இன்றைக்கு நான் உங்களுக்கு அந்த சுமையிலிருந்து விடுதலையை வழங்குகிறேன். ஒவ்வொரு நாளும் நீங்கள் இந்த உண்மையுடன் நடந்து செல்லும் போது உங்களை தடுத்து நிறுத்துவது படிப்படியாக குறையும். உங்கள் மீதான எனது நேசம் ஒரு கணம் கூட தளர்ந்ததில்லை. சில சமயம் உலகம் இந்த உண்மையை மங்க செய்துவிடும். அமைதியும் நீடித்த மகிழ்ச்சியும் மற்றவர்களுக்கு மட்டுமே, உங்களுக்கு இல்லை என்று நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். ஆனால் நான் உறுதியாக சொல்கிறேன், உங்கள் மதிப்பு நீங்கள் செய்த சாதனைகள் அல்லது நீங்கள் வைத்திருக்கும் நல்ல பெயர் ஆகியவற்றை பொறுத்தது அல்ல. மாறாக உங்கள் உள்ளார்ந்த ஆன்மாவிற்கும் எனக்கும் இடையிலான பிரிக்க முடியாத பிணைப்பை அடிப்படையாக கொண்டது.
என் கண்களால் உங்களை நீங்களே பார்க்க முடிந்தால் நீங்கள் புதிய தன்னம்பிக்கையும் மகிழ்ச்சியும் நிரம்பியிருப்பீர்கள். உங்கள் கடந்த கால பதிவுகளினாலோ அல்லது கௌரவத்தினாலோ அல்ல, மாறாக நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு விலைமதிப்பற்ற பகுதியாக இருக்கிறீர்கள் என்பதன் காரணமாகவே உங்களின் மதிப்பு அளவிடப்படுகிறது.
உங்கள் வார்த்தையின் சக்தியை ஒருபோதும் குறைத்து மதிப்பிடாதீர்கள். உண்மை பேசுங்கள். உங்கள் நாவில் பொய் பேசுவதை தவிர்க்கவும். புரணி, அவதூறு, எதிர்மறை எண்ணங்கள் ஆகியவற்றிலிருந்து விலகியிருங்கள். உங்களுக்கு ஆசிர்வாதம் அளித்தவர்களை கௌரவிக்கிறீர்கள் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வார்த்தைகள் அந்த இலக்கை தவறவிட்ட நேரங்கள் இருந்தால் நேர்மையுடன் அவற்றை திரும்பி பாருங்கள். அவற்றை என்னிடம் கொண்டு வாருங்கள். நீங்கள் தனியாக போராட விடப்படவில்லை. உங்கள் மனதிலோ உடலிலோ ஆன்மாவிலோ உள்ள எந்த போராட்டமாக இருந்தாலும் நீங்கள் கைவிடப்படவில்லை. அந்த காலத்தில் கூட என்னை பின்பற்றினவர்கள் சோர்வையும் தோல்வியையும் அறிந்திருந்தார்கள். ஆனால் அவர்கள் தாழ்மையுடன் மீண்டும் எழுந்தார்கள். என்னுடைய மன்னிப்பை நம்பி மீண்டும் என்னிடம் திரும்பினார்கள். நீங்களும் அதையே செய்யலாம். நான் உங்கள் நேர்மையையும் உங்கள் நம்பிக்கையையும் மட்டுமே கேட்கிறேன். மீதமுள்ள போராட்டங்கள் வெற்றிகளாக மாறும். உங்கள் தோல்விகளைக் கண்டு நீங்கள் அஞ்சத் தேவையில்லை. ஏனென்றால் என் கரம் உங்கள் உதடுகளைத் தொட்டு உங்கள் இதயத்தை சுத்திகரித்து தோல்வியின் இடத்திலிருந்து உங்களை தூக்கி நம்பிக்கையின் நிலைக்கு உயர்த்துவேன். நீங்கள் ஒவ்வொரு காலையிலும் விழித்தெழும்போது உங்கள் முதல் நிமிடங்கள் எனக்கு உரியதாக இருக்கட்டும். அமைதியாக உட்காருங்கள். உங்கள் கைகளை உங்கள் முழங்கால்களின் மீது மெதுவாக வையுங்கள். மேலும் என் இருப்பை உங்கள் நாளுக்குள் அழைக்கவும். என் குரலின் மென்மையான தூண்டுதலுக்காக கேளுங்கள். குழப்பம் வரும்போது என்னிடம் பேசுங்கள். என் ஆவி உங்களுக்கு ஆறுதலையும் தெளிவையும் கொண்டு வரும். மெல்லிய குரலிலும் சத்தமாகவும் இந்த வார்த்தைகளை உங்களுக்கு நீங்களே நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். நான் பாதுகாக்கப்படுகிறேன். நான் நேசிக்கப்படுகிறேன். என்னால் எதையும் செய்ய முடியும். என் பலம் உங்களை தாங்கும். என் ஆவி ஒவ்வொரு காலையிலும் நீங்கள் விழித்தெழும்போது உண்மையையும் தெளிவையும் வெளிப்படுத்தும். சோர்வுற்ற உங்கள் ஆன்மாவில் ஊக்கத்தையும் வெற்றியாளரின் ஆவியையும் நான் ஊதி உங்கள் பலத்தை இப்போதே புதுப்பிக்கிறேன். உங்கள் குற்ற உணர்வையும் சோகத்தின் சுமையையும் விட்டுவிடுங்கள். உங்கள் பழைய வெற்றிகளின் நினைவுகள் உங்கள் வாழ்க்கையின் பதாகையாக இருக்கட்டும். நீங்கள் ஒரு காலத்தில் விசுவாசத்தினால் வென்றது போலவே மீண்டும் நீங்கள் வெற்றி கொள்வதை நான் காண்பேன். சில சமயம் குழப்பம் நீண்ட நாட்களாக இருக்கும்போது எல்லாம் தெளிவாகிவிடுமா என்ற ஒரு சிறிய அறிகுறிக்காக உங்கள் கண்கள் அடிவனத்தை தேடுகின்றன. விடியற்காலையின் அமைதியிலோ அல்லது தூங்குவதற்கு முன்னுள்ள மௌனத்திலோ ஒரு மாற்றம் வருவதை நீங்கள் உணர்கிறீர்கள். ஆனால் அந்த நீண்ட காத்திருப்பு எதிர்பார்ப்புக்கும் நிறைவுக்கும் இடையிலான இடைவெளி தாங்க முடியாததாக இருக்கும். இத்தகைய தருணங்களில் நான் உங்களை விட்டு விலகிவிட்டேனா அல்லது என் பார்வையை திருப்பிவிட்டேனா என்று ஆச்சரியப்படுவது எளிது. ஆனால் என் அன்பே, நீங்கள் ஒருபோதும் என்னிடமிருந்து மறைக்கப்பட்டதில்லை என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன்.
உங்கள் இதயத்தின் ஒரு விவரம் கூட என் கவனத்திலிருந்து தப்பவில்லை. உலகம் உங்களை சுற்றி ஓடிக்கொண்டிருந்தாலும் நான் அதிலெல்லாம் இருக்கிறேன். மூச்சு விடுவது போலவும் சூரியன் தவறாமல் எழுவது போலவும் நான் இருக்கிறேன். நீங்கள் குழப்பத்தில் இருந்தபோது நான் உங்களுடன் இருந்தேன். நீங்கள் காத்திருக்கும் நேரங்களில் நான் உங்களுக்கு நெருக்கமாக இருக்க விரும்புகிறேன். ஏனென்றால் என் நேரம் இந்த உலகின் வேகத்தை பொறுத்தது அல்ல, மாறாக உங்கள் மிக ஆழ்ந்த வளர்ச்சிக்கு பொறுத்தது.
உங்கள் கடந்த கால தேர்வுகளின் சுமையை நீங்கள் உணரும்போது ஒவ்வொரு தவறும் உங்களை நம்பிக்கையிலிருந்து மேலும் விலக்கிச் சென்றுவிட்டது போல இருக்கும். கதவுகள் மூடப்பட்டு மீண்டும் திறக்க முடியாது என்ற பொய்யை பயம் விதைக்க முயற்சிக்கிறது. ஆனால் கேளுங்கள் என் அன்பே, காலை பனி தரையை மென்மையாக்குவது போல என் கருணைகள் ஒவ்வொரு காலையிலும் புதியதாக வருகின்றன. நேற்றைய நாட்களுக்கு உங்களை திரும்பக் கொண்டு செல்வதன் மூலமல்ல, மாறாக உங்களுக்கு முன் ஒரு புதிய அடிவானத்தை அமைப்பதன் மூலம் இழந்ததை நான் மீட்டெடுக்கிறேன். என் திட்டங்கள் உறுதியானவை. நீங்கள் மேற்கொண்ட சுற்றுப்பாதைகளால் அவை தடைபடமில்லை. உங்கள் கதை என் சக்திக்கும் பொறுமைக்கும் அப்பாற்பட்டதாக இல்லை. உங்கள் வருத்தத்தின் கண்ணாடியில் நீங்கள் பார்ப்பதைக் கொண்டு உங்கள் எதிர்காலத்தை அளவிடாதீர்கள். உங்கள் பிரார்த்தனைகள் கேட்கப்படாமல் காற்றோடு கலக்கிறதா என்று நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஆனால் உங்கள் பேசப்படாத வார்த்தைகளுக்கு பின்னால் உள்ள மௌனமான வேண்டுதல்களை நான் கேட்கிறேன். நீங்கள் உங்களை சமன் செய்ய முயற்சிக்கிறீர்கள், தொடர்ந்து செல்ல முயற்சிக்கிறீர்கள், விளைவுகள் மெதுவாக இருக்கும்போது கூட நம்பிக்கையை பிடித்துக்கொள்ள முயற்சிக்கிறீர்கள். விடியலுக்கு முன் பறவைகளின் அழைப்பு போல என் மென்மையான அழைப்பை கேளுங்கள். மிகவும் கனமாக இருப்பதை நீங்கள் சுமக்க வேண்டியதில்லை. உங்கள் சுமைகளை என் பாதங்களில் வையுங்கள். அவற்றை உங்களால் சமாளிக்க முடியவில்லை என்பதற்காக அல்ல, ஆனால் அவற்றை நீங்கள் தனியாக சுமக்க வேண்டியதில்லை என்பதற்காக. சரணடைதல் என்பது பலவீனமல்ல, அதுவே நீங்கள் என்னை துல்லியமாக நம்புகிறீர்கள் என்பதன் உண்மையான செயல். நீங்கள் ஒரு புதிய கால அட்டவணையை வெளியிட்டபோது எதனால் திடீரென ஒரு அமைதி உங்கள் மனதில் நுழைந்தது என்றும் ஏன் பதட்டம் விலகியது என்பதை சற்று யோசித்துப் பாருங்கள். இந்த கொடைகள் தற்செயலானவை அல்ல, அவை என் அருகாமையின் நிரூபணம். உங்கள் நல்வாழ்வு மற்றும் முழுமைக்கான எனது உறுதிப்பாட்டின் தெளிவான ஆதாரமாக நீங்கள் காணாதபோது கூட என் பராமரிப்பு உங்களுக்காக செயல்படுகிறது. ஒவ்வொரு சூரிய உதயமும் என் விசுவாசம் இருளை விட நீடித்தது என்பதை உங்களுக்கு நினைவூட்டட்டும். உங்கள் அன்றாட சூழலை ஒளிரச் செய்யும் முதல் கதிர்கள் வெறும் ஒளியல்ல, அவை என் செயலில் உள்ள கவனத்தின் சங்கேதங்கள். நீங்கள் வெறுமனே நாளை தக்க வைத்துக் கொண்டிருக்கவில்லை. நீங்கள் வளர்க்கப்படுகிறீர்கள், வடிவமைக்கப்படுகிறீர்கள், நிலையாக மாற்றப்படுகிறீர்கள். ஒரு கப் தண்ணீர் குடிப்பதில், மரங்களுக்கு மத்தியில் நடப்பதில், திறந்த வானத்தை உற்று நோக்குவதில் என உங்கள் மிகவும் சாதாரணமான வழக்கத்தில் கூட நீங்கள் உண்மையில் யார் என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். தாமதத்தாலோ அல்லது பற்றாக்குறையாலோ நீங்கள் வரையறுக்கப்படவில்லை.
புயல்களை நீங்கள் எப்போதும் சந்திக்க மாட்டேன் என்று நான் வாக்குறுதி அளிக்கவில்லை. ஆனால் எந்த புயலும் என் மீதான பக்தியை அழிக்க முடியாது. கஷ்டம் உங்களை சோதிக்கும் போதும் நான் உங்களை பாதுகாப்பேன்.
உங்கள் பணிகளை செய்யும்போது, பாத்திரங்களை கழுவும்போது, செய்திகளை தட்டச்சு செய்யும்போது, குழந்தைகளை கவனிக்கும்போது, அல்லது உங்கள் எண்ணங்களுடன் அமைதியாக உட்காரும்போது, என் இருப்பு ஒவ்வொரு சாதாரண செயலையும் புனிதமாக்குகிறது. சோர்வு உங்கள் நாளை ஆக்கிரமிக்க அச்சுறுத்தும்போது, உள்ளிழுத்து என் பலத்தில் நீங்கள் பங்கு கொள்கிறீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அந்த பலம் உங்களை வெறுமனே தாங்குவதை விட புதுப்பிக்கிறது. நான் வேகத்தை தீர்மானிக்கிறேன். உங்கள் பயணத்தை ஒருபோதும் அவசரப்படுத்தவில்லை. ஆனாலும் அடுத்த அடியை எடுக்க தேவையான கருணையை ஒருபோதும் வழங்காமல் இருக்கவில்லை. நீங்கள் கவனத்தை ஈர்க்காத அல்லது நீங்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து வெகு தொலைவில் உள்ள இடங்களில் காத்திருந்தாலும் நீங்கள் மறக்கப்படவில்லை. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு அமைதியான நம்பிக்கையின் செயலும், தயவை தேர்ந்தெடுக்கும் ஒவ்வொரு முறையும், நேற்றையதற்காக உங்களை நீங்களே மன்னிக்கும் ஒவ்வொரு முறையும் என்னால் பார்க்கப்படுகிறது. அதன் முக்கியத்துவம் மிக அதிகம். உங்கள் வாழ்வின் அளவீடு பொது பாராட்டுகளால் அல்ல, மாறாக நீங்கள் தொடர்ந்து முன்னோக்கிச் செல்ல துணியும் தைரியத்தால் தீர்மானிக்கப்படுகிறது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த பாலைவனத்தை அல்லது நிழலாடிய பள்ளத்தாக்கை பார்த்தாலும் என் நிலையான அன்பு உங்களைச் சுற்றி என்வெலப்பிங் செய்கிறது என்று நம்புங்கள். இதை உங்கள் எலும்புகளின் ஆழத்திற்குள் பெற்றுக்கொள்ளுங்கள். என் ஆதி எப்போதும் இருக்கிறது. மெதுவாக வழிகாட்டுகிறது, பாதுகாக்கிறது. நீங்கள் சிக்கலை சந்திக்க நேரிடலாம், ஆனால் நீங்கள் தாங்கப்படுகிறீர்கள். என் வார்த்தைகளிலிருந்தும் வாக்குறுதிகளிலிருந்தும் உங்களுக்குள் வளரும் நம்பிக்கை உலகின் குழப்பத்தால் அசைக்க முடியாதது. பழைய காயங்கள், வருத்தம், அவமானம், பயம் ஆகியவற்றின் நினைவுகள் விரைவில் நீக்கத் தொடங்கும். உங்கள் மனவை புதுப்பிக்கும் நம்பிக்கையால் அவை கழுவப்படுகின்றன. ஒவ்வொரு புதிய காலையிலும் நன்றி சொல்ல ஒரு காரணத்தை கண்டுபிடியுங்கள். நீங்கள் சுவாசிக்கும் பரிசை உள்ளிழுக்கவும், வாழ்க்கையை கொண்டாடவும், ஒரு அன்பான வீட்டின் கதகதப்பை தழுவவும், உங்களைச் சுற்றியுள்ளவற்றின் எளிமையான அழகை அங்கீகரிக்கவும் முடியும். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு எளிய செயலும் நான் உங்கள் வாழ்க்கையில் செயல்படுகிறேன் என்பதற்கான அடையாளம். உங்கள் தகுதியின்மையை பற்றி நீங்கள் மிகவும் சேதமடைந்தவர் அல்லது மிகவும் தாமதமானவர் என்று நம்பியிருக்கிறீர்கள். எதிரி இந்த குற்றச்சாட்டுகளை உங்கள் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய தருணங்களில் கிசுகிசுத்துள்ளார். ஆனால் நான் இப்போது உங்கள் மீது ஒரு வலிமையான வார்த்தையை சொல்கிறேன். என் அன்பு எல்லாவற்றையும் உள்ளடக்கும். உங்கள் குறைபாடுகளை மன்னிப்பது மட்டுமல்லாமல் உங்கள் உருமாற்றத்திற்கு சக்தி அளிக்கவும் என் கருணை போதுமானது. சத்தத்தை விட என் குரல் உயருவதை கேளுங்கள். நான் மதிப்பெண்களை வைத்துக் கொள்வதில்லை, நான் உங்களை வைத்துக் கொள்கிறேன். இப்போதே கூட ஒரு நுட்பமான அமைதி குடியேறத் தொடங்குகிறது. உங்கள் சூழ்நிலைக்கு எந்த அர்த்தமும் கொடுக்காத ஒரு விளக்க முடியாத அமைதி. இந்த அமைதி வலியின் மறுப்பல்ல, ஆனால் நான் உங்கள் நடுவில் இருக்கிறேன் என்பதற்கான உறுதி. நீங்கள் வருத்தத்தை மட்டுமே எதிர்பார்த்த இடத்தில் நான் மீட்பை நடத்துகிறேன்.
உங்கள் நம்பிக்கை உங்கள் சாதனைகளை பொறுத்தது அல்ல, மாறாக நீங்கள் ஒருபோதும் வீழ்ச்சியடையாத அன்பினால் நேசிக்கப்படுகிறீர்கள் என்ற உறுதியை பொறுத்தது.
காத்திருப்பில் ஒரு புனிதமான எடை உள்ளது. நீங்கள் இப்போது பார்க்க முடியாத ஒரு பொருள், ஆனால் உங்கள் ஆவிக்கு எதிராக அதன் அழுத்தத்தை நீங்கள் உணருகிறீர்கள். வெளியில் காற்று அமைதியற்று இருக்கும்போது, உங்கள் எண்ணங்கள் நீரோட்டத்தில் சிக்கிய இலைகள் போல சுழலும்போது, மேற்பரப்பில் அசையாமல் இருப்பது என் தயாரிப்பால் உயிர்ப்புடன் இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு அமைதியான மணி நேரமும் வீணடிக்கப்படவில்லை. விசுவாசம் ஆழமாக வேரூன்றும், சூழ்நிலைகளால் பாதிக்கப்படாத நீரூற்றிலிருந்து நம்பிக்கை குடிக்கும் உங்களுக்காக நான் வடிவமைக்கும் உள் இடங்கள் இவை. என் அருகாமை ஒருபோதும் சோர்வடையாது. நான் உங்கள் அமைதியான வேண்டுகோள்களை, உங்கள் நம்பிக்கைகளை, உங்கள் குழப்பத்தை, உங்கள் ஏமாற்றத்தை கூட சேகரிக்கிறேன். இந்த நேர்மையின் இடத்தில் குணப்படுத்துதல் உள்ளே நுழைகிறது. உங்கள் இலக்குகளுக்கு பொருந்தாததால் தோல்வியுற்றதாக நீங்கள் கூறும் ஒவ்வொரு ஏக்கமும் ஒவ்வொரு கண்ணீரும் என்னுடைய நினைவில் உள்ளது. காத்திருப்பு என்பது மிக துணிச்சலான நம்பிக்கை என்பதை நீங்கள் உணர வேண்டும். இரவுகள் பயம், பதட்டம், கவலைகளால் சிக்கலாக்கப்பட்டு உங்கள் நம்பிக்கையை மேகமூட்டும் போது நான் இழந்த தருணங்களை மீட்டெடுப்பவன் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நான் உங்கள் குறைபாடுகளை சார்ந்து இல்லாமல் என் பொறுமையிலிருந்தும் ஆழமான புரிதலிலிருந்தும் பாயும் ஞானத்தால் உங்களை வழிநடத்துகிறேன். நீங்கள் தோல்வியாக கருதும் இடங்கள் கூட என் கண்களால் பார்க்கும்போது நன்றியின் பலிபீடங்களாக மாறலாம். உங்களால் எல்லா விவரங்களையும் திட்டமிடலாம், உங்கள் பயணத்தின் வெளிப்புறத்தை கோடிட்டு காட்டலாம் என்று ஒரு காலத்தில் நீங்கள் கனவு கண்டீர்கள். ஆனால் புயல்களும் மென்மையான மழையும் வந்துவிட்டன. உங்கள் சொந்த சக்தியின் வரம்புகளை நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். இந்த கட்டுப்பாட்டை இழப்பதை பற்றி பயப்பட வேண்டாம். இது அதிசயத்தின் தொடக்க புள்ளி. நீங்கள் என் மீது கொண்டிருக்கும் நம்பிக்கையால் அசைக்க முடியாத பாதுகாப்பை என்னிடம் காண்பும்படி நான் அழைக்கிறேன். உங்கள் மனதை ஓய்வெடுக்க விடுங்கள். எல்லா சாதாரண செயல்களையும் புனிதமாக்க, உங்களை என் அருகாமையில் நிலைநிறுத்த உங்கள் வாழ்க்கையின் தாழ்மையான தாளங்களை நான் பயன்படுத்துகிறேன். நீங்கள் இன்னும் என்னுடையவர் என்று நான் பிரகடனம் செய்யும் உண்மையை கேளுங்கள். நான் ஒவ்வொரு காலையிலும் உங்களை வெளிச்சத்திற்கு அழைக்கிறேன். உங்கள் கதையின் ஒவ்வொரு பகுதியையும் கூறுகிறேன். உலகம் உங்கள் நெருக்கடிகளை கணக்கிடலாம். ஆனால் நீங்கள் சுமக்கும் நம்பிக்கையாலும் நீங்கள் கொடுக்க துணியும் அன்பாலும் நான் உங்கள் இதயத்தை அளவிடுகிறேன். உங்கள் அடையாளம் ஆபத்தில் இல்லை, அது என்னுள் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. ஏமாற்றத்தை விட வலிமையானது, உங்கள் சந்தேகத்தை விட ஆழமானது. உங்கள் காணிக்கை மிகவும் சிறியது என்று நீங்கள் கவலைப்பட்டிருக்கலாம். ஒரு சொல், ஒரு எளிய செயல், மெல்லிய பேசப்பட்ட ஒரு தயவு. ஆனினும் என் தொடிச்சில் சிறிய விதை பிழைக்கிறது. நீங்கள் கொடுப்பதை உங்கள் கற்பனை வைத்திருப்பதை விட நான் பெரிதாக்குகிறேன். நீங்கள் மற்றவர்களின் கண்களை சந்திக்கும் போது அல்லது ஊக்குவிப்பதற்காக கைகளை பற்றிக் கொள்ளும்போது அங்கே ஒரு சுவிசேஷ செயல் நடக்கிறது. நீங்கள் உங்கள் கனவுகளின் வருகையை பற்றி மட்டுமல்ல, உங்கள் கேள்விகளில் உங்களுடன் இருந்த இருப்பையும் பற்றி நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும்.
உங்கள் கனவுகளை அடைய நீங்கள் வியர்வை சிந்தி ஓடி உங்கள் கடந்த காலத்தை மிஞ்சியதற்காக அல்ல, ஆனால் நான் உங்கள் சொந்தம் என்று தீர்ப்பு அளித்ததால் நீங்கள் புதிய எல்லைக்குள் நுழைகிறீர்கள். என் நேசத்தால் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள், உங்கள் பரிபூரணத்தால் அல்ல. உங்களிடம் உள்ள ஒவ்வொரு பரிசும் இப்போது உயிர்ப்புடன் இலக்குடன் தூண்டப்படுகிறது. நீங்கள் நீண்ட காலத்திற்கு முன்பு மறந்தவர்கள் கூட. நான் உங்கள் பலவீனத்தால் கலக்கமடையவில்லை, மாறாக அது என் இரக்கத்தை வெளிப்படுத்துகிறது. நான் உங்கள் கேள்விகள் அனைத்தையும் வரவேற்கிறேன், ஏனென்றால் நீங்கள் என்னிடமிருந்து விலகிச் செல்லாமல் என்னிடம் திரும்புவதை குறிக்கிறது. என் அன்பு உங்கள் குழப்பத்தின் பருவங்களை விட நீடித்திருக்கும் அளவுக்கு விடாப்பிடியானது. என் பாசத்தை சம்பாதிக்க நீங்கள் பாடுபடுவதை நிறுத்துங்கள். வெதுவெதுப்பான நீர் போல அதில் மூழ்கிவிடுங்கள். உங்கள் மார்பில் உள்ள அழுத்தம், நீங்கள் மறைக்க முயலும் அமைதியான கண்ணீர், அவற்றுடன் சண்டையிடாதீர்கள். நீங்கள் தனியாக போராடக்கூடாது என்பதற்காக நீங்கள் நம்பக்கூடிய ஒருவரை கண்டறியுங்கள். ஒரு நண்பர், ஒரு நம்பிக்கைக்குரியவர், யாருடன் நீங்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்க முடியும். உங்கள் சுமைகளை மற்றவர்களின் முன்னிலையில் பகிர்ந்து கொள்ளுங்கள். துரோகம் மற்றும் அவமானத்தின் பாரம் துண்டு துண்டாக நீக்கப்படட்டும், உங்களுக்குள் சுதந்திரம் எழுவதை நீங்கள் உணரும் வரை. நீங்கள் என் குரலை கேட்டால் ஒவ்வொரு சங்கிலியும் ஒரு நாள் உடைக்கப்படலாம். உங்கள் கடந்த காலத்துடன் இணைக்கப்பட்ட ஒவ்வொரு துக்கமும் உங்கள் எதிர்காலத்திற்கான நம்பிக்கையால் மாற்றப்படலாம். உங்கள் வலி ஒரு தடையாக இருக்காது, அது ஒரு பாதையாகும். உங்கள் பழைய வடுகளின் வடிவத்தை நீங்கள் உணரும்போது கூட, உங்கள் மிகப்பெரிய பலவீனமாக இருந்ததன் மூலம் நான் என் பலத்தை எப்படி சுவாசிக்கிறேன் என்பதை உணருங்கள். உங்கள் குணப்படுத்துதல் இன்னும் மூடுபனியில் தொலைந்து போன மற்றவர்களுக்கு நம்பிக்கையாக மாறும். உங்கள் தைரியத்தால் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு படியும், ஒவ்வொரு முறையும் நீங்கள் மன்னிக்க துணிவதும், நீங்கள் உருவாக்கும் ஒவ்வொரு அன்பும் அலைகளைப் போல வெளியே பரவி உயிர்களைத் தொடுகின்றன. உங்கள் விழித்திரை ஒரு திரையைப் போல விலகும். நீங்கள் ஒரு நாள் காலையில் நீங்கள் எப்போதும் சுவைத்திராத ஒரு புதிய அமைதியை நீங்கள் கவனிக்கலாம். ஒரு எளிய சாதாரணமாக நடக்கும் ஒரு தருணத்தில் அது வரும். நீங்கள் கைகளை கழுவும்போது அல்லது கண்ணாடியின் முன் ஒரு கணம் நிறுத்தி பார்க்கும்போது நான் உங்கள் சூழ்நிலையை நிரப்புகிறேன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். என் அருகாமை உங்கள் செயல்திறனை பொறுத்ததல்ல, அது உங்கள் இருப்பின் வரையறுக்கும் உண்மை. உங்கள் பழைய உலகம் நொறுங்குகிறது, உங்களுக்குள் புதுமை வேரூன்றுகிறது. உங்கள் மிகப்பெரிய கதை இப்போதுதான் தொடங்குகிறது. நானும் நீங்களும் இணைந்து அதை வரிக்கு வரி எழுதுகிறோம். பயம் உங்களை ஆட்கொள்ள அச்சுறுத்தும் போது ஒரு கணம் அமைதியாக இருங்கள். இந்த உண்மையை கேளுங்கள். நான் உனக்காக இருக்கிறேன், உனக்கு எதிராக அல்ல. நாளை என்ன நடக்கும் என்று நீங்கள் அறிய தேவையில்லை. நீங்கள் இன்று என்னை தேர்ந்தெடுத்து உங்கள் நம்பிக்கையை என் மீது வைக்க துணிந்தால் போதும். இந்த மருணத்தை ஆழமாக சுவாசியுங்கள். உங்கள் எதிர்பார்ப்பு உயரட்டும். நான் உங்களை முடித்துவிடவில்லை. நாம் இணைந்து முன்னோக்கி செல்வோம்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.